அப்படின்னா ஆஹ் ஜெயிக்கிறது மட்டும்தான் காதலா? ஜெயித்த காதல் கதையில கூட அதுக்கு பின்னாடி அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு வரியில வந்து முடிச்சிடுவாங்க. ஆனா இந்த கல்யாணத்துக்கு பின்னாடி கூட அந்த காதல் எங்க போச்சு, அது வாழ்க்கையினுடைய கடைசி துளி வரை வரணும் தானே அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இவருக்குள்ள வந்திருக்கு. இந்த புத்தகத்துல வந்து வழக்கமான காதல் கதைகளை தவிர்த்து அந்த காதலர்கள் தங்களுடைய லட்சியத்துக்காக வாழறாங்க, கொள்கைக்காக வாழறாங்க. அது மட்டும் இல்லாத காதலுக்காக நிறைய போராட்டங்கள், சோதனைகள்லாம் வந்து சட்டத்தையே வளைச்சு வரலாற்றையே மாற்றின்னு சொல்லி நிறைய விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ப காதல் சரித்திரம் அப்படின்ற வார்த்தை காதல்னால சரித்திரத்தை மாத்தனாங்க அப்படின்ற மாதிரியாவோ, அப்படி இல்லைன்னா ஆஹ் காதல்ல சரித்திரத்துல இடம் பிடிச்சாங்க அப்படின்ற மாதிரியாவோ நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இதுல வந்து பன்னிரெண்டு கட்டுரைகள் இருக்கு. உண்மையாக வாழ்ந்த மறைந்த அதுவும் கடைசி சொட்டு வரை காதலில் திளைத்த அந்த ஜோடிகளை பத்தி தான் எழுதியிருக்காரு. அப்ப எத்தனை ஆயிரக்கணக்கான காதல் கதைகளை படிச்சு அதை வந்து ஃபில்டர் பண்ணி டாக்குமெண்ட்ரி மூவி பார்த்து ரெஃபரன்சஸ் எடுத்து அப்படின்னு சொல்லி பனிரெண்டை மட்டும் யூனிக்கா ரொம்ப செலக்டிவா கொடுத்திருக்காரு. இது மட்டும் தான் காதலா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நிறைய காதல் கதைகள் இருக்கலாம், இருந்தாலும் இது ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். பன்னிரெண்டு கட்டுரைகள் சொன்னோம்ல, இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு கதைன்னு எடுத்துக்கும் போது நிறைய புனைவான விஷயங்களை கற்பனை பண்ணி ரொம்ப அழகா சொல்ல முடியும். ஆனா உண்மை கதையில நம்ம என்ன வந்து கற்பனையை வந்து சேர்க்க முடியும், அது வந்து பாசிபிள் இல்லை தானே. அப்ப வந்து என்ன பண்றாருன்னா எளிமையான ரொம்ப அழகான வார்த்தைகளை வச்சு இந்த கட்டுரையை அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா வந்து கொண்டு போயிருக்காரு. ஒவ்வொரு கட்டுரை ஆரம்பிக்கும் போதும் சங்க இலக்கிய பாடல்ல இருந்து நம்முடைய கவிஞர் அறிவுமதி வரையிலுமான அந்த கவிதை வரிகளை கொடுத்திருக்காரு. சங்க இலக்கிய பாடலாம் நமக்கு தெரியும், ஆஹ் தலைவன் வந்து தலைவியை பிரிஞ்சு போறாரு. அப்ப தலைவிக்கு வந்து பயங்கரமான கவலை ஆகுது. ஆஹ் என்னன்னா இவர் நம்மளை மறந்துடுவாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது த தலைவியினுடைய தோழி வந்து கொஞ்சம் வந்து அவங்களை காம்ப்ரமைஸ் பண்றாங்க. அப்படின்னா இவனு கவலைப்படாத, அவர் போகக்கூடிய நிலம் பாலை நிலம், அந்த பாலை நிலத்துல ஆனா யானைகள் நிறைய இருக்கும். அப்ப அந்த ஆண் யானை என்ன செய்யும்னா தனித்தாக நிறைய எடுத்து போயிட்டு மரப்பட்டையை உரிக்கும். அதுல கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும். அந்த கொஞ்சோண்டு தண்ணியை தான் குடிக்காம பெண் யானை குடிக்கட்டும்னு சொல்லி விட்டு கொடுக்கும். இப்படியான காட்சிகளை அவர் பார்த்துட்டே போவாரு. அப்படி பார்க்கும்பொழுது உன்னுடைய ஞாபகம் அவருக்கு வரும், நீ ஒண்ணும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி ஒரு சங்க இலக்கிய பாடல். அடுத்த பாடல் வந்து அஹ் தலைவன் வந்து நான் மழை நாளைக்கு முன்னாடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போயிடுவார். கார்காலத்துக்கு முன்னாடி வரேன் அப்படின்னு சொல்லி கார்காலம் வந்து கொன்றை மலர்களும் பூக்க தொடங்கியாச்சு. தலைவர் வந்து வரல. அப்ப தலைவி வந்து அவரை சந்தேகப்படாம அதை எப்படி ஒரு பாசிட்டிவ் எடுத்துக்கிறாங்கன்னா, அவர் வந்து பொய் சொல்ல மாட்டாரு, கண்டிப்பாக கார்காலத்துக்கு முன்னாடி வந்துருவாரு. இந்த இன்டென்ஷன் என்னன்னா கார்காலத்துக்கு முன்னாடி வரேன்னு சொல்லிட்டு போனாரு, ஆனா கார்காலம் தான் முன்னாடி வந்துருச்சு, அவர் சொன்ன நேரத்துக்கு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி. அடுத்து இந்த பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச பாட்டு. என்னுடைய அம்மாவும் உன்னுடைய அம்மாவும் முன்ன பின்ன அறிமுகமானவங்க கிடையாது, என்னுடைய அப்பாவும் உன்னுடைய அப்பாவும் சொந்தக்காரங்க கிடையாது. இவ்வளவு ஏன் இந்த ஒரு கணத்துக்கு முன்னாடி கூட நீ நானும் யாருன்னே தெரியாது. ஆனா எப்ப நம்ம பார்வைகள் சந்திச்சு காதல் வயப்பட்டோமோ பாலை நிறத்துல பெய்யக்கூடிய மழையை போல நம்முடைய நெஞ்சங்கள் ஒன்று கலந்தன அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கட்டுரையினுடைய ஆரம்பத்திலையும் அழகழகான கவிதையில கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாத இந்த பிரசன்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கட்டுரை ஆரம்பிக்கும் போதெல்லாம் பாருங்களேன், அழகழகான ஓவியங்களோட நிஜமாக வாழ்ந்த மனிதருடைய புகைப்படங்கள், அதுக்கான ஆதாரங்கள் சொல்லி நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து மெனக்கடலோட பண்ணியிருக்காரு.
இந்த புத்தகத்துல எங்க வீனஸ் கடவுள் இருக்காங்க இல்லையா, சோ அவங்களுக்கு அர்ப்பணிப்பு பண்ணி ரொம்ப வணங்கி இந்த புத்தகத்தை நான் பிரசன்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த புத்தகம் அப்படின்றது காதலிக்கக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம அன்பு செலுத்தக்கூடிய யாராக இருந்தாலும் பிரசன்ட் கண்டிப்பா பண்ணலாம். ஒரு கருங்காலி மாலையை போடும்போது புருஷன் பொண்டாட்டி சண்டை தீருமான்னு தெரியாது. பட் இந்த புக்கை படிக்கும் பொழுது கண்டிப்பா ஏதாவது ஒரு மொமெண்ட்ல பிளசண்டா வாழ்ந்தோமே அப்படின்ற மாதிரியான ஞாபகங்கள் எல்லாருக்குமே வரும். அப்படிப்பட்ட அற்புதமான புக்கத்தை தான் நான் வந்து பேச போறேன். இப்ப இது எங்க இருந்து அந்த கட்டுரை வந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பனிரெண்டு கட்டுரைகள் சொன்னால ஒண்ணு ஒண்ணுமே ஒரு விதமான யூனிக்கா இருக்குது. ஏழாயிரம் மைல்கள் தாண்டி தன்னுடைய காதலியை பாக்கிறதுக்காக சைக்கிள்ல இருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்ச நபருடைய ஒரு கதை ஒண்ணு இருக்கு. நமக்கே சர்ப்ரைசிங்கா இருக்கு. கையில ஒரு ரூபாய் இல்லாம எப்படி இவர் கிளம்பியிருப்பாரு, வெளியில எவ்வளவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பாரு, லாங்குவேஜ் இஷ்யூ இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி இது ஒரு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரி வந்து இந்திய பாகிஸ்தான் பிரிவினின் போது எப்படி காதல் மலர்ந்தது. எல்லாருமே வந்து இந்திய பாகிஸ்தான் பிரிவினைன்னு சொல்லும் பொழுது எப்படி மக்கள் லட்சக்கணக்கா செத்து செத்து மடிஞ்சாங்க, அதுலயும் ஒரு வாழக்கூடிய ஓர் இழையாக காதல் எப்படி துளிர்த்தது அப்படின்ற மாதிரி. அடுத்தது, ஒருவேளை ஷாஜஹான் முன்னாடி இறந்திருந்தாங்கன்னா மும்தாஜ் வந்து ஷாஜஹானுக்காக தாஜ்மஹால் கட்டியிருப்பாங்களா அப்படின்றலாம் தெரியாது. பட் தன்னுடைய காதல் கணவனுக்காக ஒரு சிகப்பு தாஜ்மஹாலை கட்டி அது இன்றளவும் ஆஹ் போற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடமாக ஆக்ராவில இருக்குன்றது சர்ப்ரைசிங்கான விஷயம் தானே. அடுத்த கட்டரை அதை பத்தி தான் பேசுது. நாஜி முகாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது எவ்வளவு ஒரு கொடுமையான இடம் அப்படின்னு சொல்லி. அந்த கொடுமையான இடத்துல ரொம்ப எலும்புக்கூடான ஒரு பொண்ணு, கொஞ்சம் விட்டா, அதாவது ஒரு அரை நாள் விட்டானா இறந்து போயிடுவா அப்படின்ற மாதிரி, கண்கள்ல வந்து ஒளி கிடையாது, ரொம்ப இருளோன்னு இருக்கக்கூடிய பொண்ணு. அவ என்ன பண்றான்னா அந்த முகாமை விட்டு வெளியே வந்தாலான்னு செத்து போயிடுவா. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு அந்த இறுதி நிமிடத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு காதல். ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியம் இருக்கும். ஆஹ் அந்த லட்சியத்துக்கு காதல் எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்குது. ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டவங்களை கூட எப்படி ஒலிம்பிக் பதக்கங்களை வாங்க வைக்குது அப்படின்ற மாதிரியான காதல் கதைகளும் இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்ல, நம்முடைய மண்ணின் மனமான சத்யஜித்ரே பிஜோயா காதல் கதை அப்படின்றது வந்து ரொம்ப அமேசிங் ஆனது. பொதுவாகவே வந்து கல்யாணம் ஆன பின்னாடி சின்ன சின்ன சண்டைகள் வரும். அப்படி சண்டைகள் வரும்பொழுதெல்லாம் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடோட தான் கல்யாணம் பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி எல்லாம் எண்ணம் வரும். ஏன்னா ஒத்த எண்ணங்கள் இருக்காது. ஆனா காதலிக்கும் போதே ஒத்த எண்ணங்கள் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட அந்த காதலை வந்து அவங்க கைவிடல. ஆஹ் ரெண்டு பேருக்குமே வெவ்வேறு விதமான பாதைகள் உண்டு. அந்த பாதைகள் வழியா பயணிச்சிட்டு இருக்காங்க. காதலுக்காக பிஜோயா ரொம்பவும் காத்திருக்கிறாங்க. அவர் இறந்த பின்னாடி அவங்க சொல்ற ஒரு விஷயம், அவர் இறந்த பின்னாடி டைரி எழுதத்தை விட்டுட்டேன், ஏன்னா அதுக்கப்புறம் எழுதுறதுக்கு என்னுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மொமெண்ட். ஒரு காதல் என்ன பண்ணும் ஆஹ் அன்றைய காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாருக்குமே பொதுவாக மேற்கத்திய நாடுகளுக்கான ஒரு ஒரு மூட நம்பிக்கை, ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் ஒண்ணு இருந்தது. அந்தந்த கண்டங்கள்ல வாழக்கூடிய மக்களுக்கு ஒவ்வொரு நிறங்கள் இருக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? கடவுளே என்ன பண்றாருன்னா அந்தந்த கண்ட மக்கள் அவங்களுக்குள்ளாக கல்யாணம் பண்ணிட்டு தான் வாழணும், ஒரு இன மக்கள் இன்னொரு இன மக்களோட கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்றது வந்து ஆண்டவனே நிர்ணயிச்சார் அப்படின்ற மாதிரி சட்டத்திட்டங்கள் இருந்தது. அதுக்கான ஒரு அமைப்பு இருந்தது. அப்ப அந்த காதல் வயப்படக்கூடிய ஒரு கருப்பின பெண் ஒரு வெள்ளை நானோ இல்ல கருப்பின ஆண் ஒரு வெள்ளை பெண்ணையோ கல்யாணம் பண்றது அப்படின்றது வந்து சட்டத்தால வந்து மறுக்கப்பட்டது.
அப்ப காதலிச்சுட்டாங்க, காதலுக்கு அதெல்லாம் தெரியுமா, இவங்க கருப்பா இருக்காங்க இவங்க வெள்ளையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா காதலுக்கு வந்து கண்ணே இல்லை இல்லையா? அப்ப வந்து இனக்கலப்பு அப்படின்றது நடக்கக்கூடாது அப்படின்றதுனால எப்படிப்பட்ட தடைகள் இருக்குது. இங்க பார்ப்பா, நீ இந்த பொண்ணை லவ் பண்ணிட்ட, அதனால உனக்கு வந்து ராஜா பதவி கிடையாது. அவர் ஒண்ணு யோசிக்கிறாரு, இத்தனை வருஷமா மக்கள் நம்மள நம்பிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ராஜா வருவோம், இவனை மீட்டெடுப்போம்னு சொல்லி அந்த நம்பிக்கையை உடைக்கிறதா இல்ல காதலை ஜெயிக்கிறதா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இருக்கும்ல. இப்படியாக ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தை ஒரு சட்டத்திட்டத்தை மாற்றிய காதல்களும் இங்க இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லி பார்க்கும்போது அண்ணா போரிஸுடைய காதல் கதையும் சத்யஜித்ரே அவளுடைய காதல் கதையும் தான். அண்ணா போரிஸ்ன்னு எடுத்துக்கும் போது ஆஹ் அப்ப இரண்டாம் உலக போருடைய சமயம் ஜோசப் ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா அவருடைய படையில வந்து போரிஸ் அப்படின்றவர் சேர்ந்திருக்காரு. நல்லா சண்டை போடுவாரு, நல்ல பேச்சாளரும் கூட. அவருடைய பேச்சுல அண்ணா மயங்கிடுறாங்க. ரெண்டு பேரும் நட்பாதான் பழக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா காதலிக்கிறது கூட அவகாசம் கிடையாது. ஏன்னா ரெண்டாம் உலக போரினுடைய ஆரம்ப கட்டம். அப்ப ரெண்டு பேருமே காதலிக்கிறதோட அவகாசம் இல்லாம ரெண்டாம் உலக போர் முடியிற சமயத்துல வந்து என்ன பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு மூணே மூணு நாள் தாங்க சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்றது திகட்ட திகட்ட வாழ்ந்தது அப்படின்றது அந்த மூணே மூணு நாள் அண்ணா வீட்டுல வந்து வாழறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா ஜோசப் ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா நீ வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி போரிஸ் வந்து கூப்பிட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த கதையில ஒரு பெரிய ட்விஸ்டே நடக்குது. என்னன்னா அண்ணாவுடைய அப்பா அப்படின்றவரு இவருக்கு வந்து அகைன்ஸ்ட் ஆனவர். சோ அப்ப அன்றைய காலகட்டத்துல யாரெல்லாம் அகைன்ஸ்டா இருக்காங்களோ அந்த பொலிட்டிஷியனை கொலை பண்றது வழக்கம் அப்படின்றதுனால ரொம்ப பயப்படுறாங்க. அண்ணா என்ன சொல்றாங்கன்னா அந்த இடத்த விட்டு வரமாட்டேன், நீங்க வேணா போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அம்மா சொல்றாங்க, நீ இப்ப எங்களோட வந்துட்டனா நாளை பின்ன போரிஸை மீட் பண்றதுக்காக ஒரு சான்ஸ் கிடைக்கும், ஆனா நீ இங்கேயே இருந்தானா போரிஸை பார்க்க முடியாம செத்து போயிடும் அப்படின்னு சொல்லும் பொழுது வேற வழியே இல்லாம கிளம்பி போறாங்க. அடுத்த ஒரு சில வாரங்கள் இவர் வராரு. வந்து பார்க்கும் பொழுது வீடு பூட்டி இருக்கு. அக்கம் பக்கத்துல கேக்குறாரு என்னாச்சுன்னு சொல்லி, யாருக்குமே என்னன்னு தெரியல. இப்படியாக ஆஹ் ரொம்ப கவலைப்படுறாரு, ஐயோ மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்ற மாதிரி. அவருடைய கவலை வந்து நாட்களாகுது, நாட்கள் மாதங்களாகுது, மாதங்கள் வருடங்களாகுது. இப்ப வயசு அண்ணாவுக்கு வந்து எண்பது வயசு ஆகுது. அந்த தள்ளாத வயசுல எங்கிருந்தும் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் வந்து இப்ப இந்த இடத்துல வராங்க. அவங்க யோசிச்சிருப்பாங்க, நம்ம வந்து இந்த வீட்டுக்கு லெட்டர் போடுவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது வேண்டாம் வேண்டாம், நம்ம இருக்க இடம் தெரிஞ்சிருச்சுன்னா ஜோசப் ஸ்டாலின் வந்து பிரச்சனை பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நாட்கள்லாம் போயிடுச்சுங்க. கடைசி காலகட்டம் அவங்களுக்கு அந்த மரண தருவாயில நம்ம வாழ்ந்த வீட்டை ஒரு மூணு நாள் வாழ்ந்தோம் இல்லையா சந்தோஷமா, அந்த இடத்த பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க கிளம்பி நேரா என்ன பண்றாங்க, அந்த வீட்டுக்கு வராங்க. பூட்டி இருக்கிற வீட்டை பாக்குறாங்க. அவங்களுக்கு மனசே இல்லை. அந்த மூன்று நாட்களுமே வந்து வாழ்ந்த நினைவுகள் அவங்களுடைய கண்கள்ல இருக்குது. எதையுமே அவங்களால மறக்க முடியல. கண்ணீரும் கம்பளையுமாக அந்த இடத்துல நின்னுட்டு இருக்காங்க. நின்னு நின்னு சோர்ந்து போறாங்க. சரி கிளம்பலாம் அப்படின்ற முடிவுக்கு வரும்பொழுது அப்படியே இந்த பக்கம் திரும்பினோம்னா போரிஸ் என்ன பண்றாருன்னா அவர் வந்து அவங்களுடைய அம்மா அப்பா சமாதியை பாக்குறதுக்காக அதே ஊருக்கு வராரு. அவருடைய மனசுல பெரிய நெருடல், நம்ம மூன்று நாட்கள் வாழ்ந்த வா அந்த வீட்டை வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கிளம்பி வராரு. யோசிச்சு பாருங்களேன், இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்றது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் தள்ளி போனாலும் கூட சந்திச்சிருக்கவே முடியாது. இப்ப கார் வந்து மெதுவா வருது, இவங்க பாக்குறாங்க யாராவது நம்ம வீட்டை பாத்துக்கிட்டே வராங்க, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு ஆஹ் நடக்கிறவங்க நிக்கிறாங்க, நின்னு பாக்குறாங்க. பார்க்கும்போது பார்த்தோம்னா போரிஸ் அப்படின்ற மாதிரி இந்த கதை இத்தனை வருடங்களுக்கு பின்னாடி இந்த காதல் நடக்குது. இப்ப இந்த கட்டுரைகள் எல்லாமே எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாவும் மோட்டிவேஷனா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த ரெண்டு மக்களுக்குமான பாதைகள் வெவ்வேறா இருக்கு, அவங்களுக்கான லைஃப் டெஸ்டினேஷன் வேறையா இருக்குது, லைஃப் அச்சீவ்மெண்ட் வேறையா இருக்கு. அதுக்கு காதல் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத ஒரு பக்கம் சொல்லிட்டே போனாலும், இன்னொரு பக்கம் இந்த காதல் சமுதாயத்துல எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வருது, சட்டத்திட்டங்களை எப்படிப்பட்ட மாற்றங்களை எடுத்துட்டு வருது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்ப அழகா வந்து பேசியிருக்காரு. ஒரு காதலால என்ன செய்ய முடியும், ஒரு காதலால எதுவும் செய்ய முடியும் அப்படின்றதான் பேசியிருக்காரு. இப்ப காதல் சரித்திரம் அப்படின்ற புத்தகம் அப்படின்றது ஒரு லவ் பண்றவங்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம ஒரு அன்பா இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கலாம். எல்லா காதல் கதையும் மனிதர்களுக்கானதா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பெண் குயினுடைய காதல் கதையும் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அது என் பேர் பெண் குயின் அப்படின்ற ஒரு கட்டுரை வழியாக. அடுத்தது காதல் அப்படின்றது பொதுவானது அப்படின்ற பட்சத்துல அப்போ ஓரின சேர்க்கையும் இருக்கதானே செய்யும். அதுக்கான காதல் கதையே, அந்த காதல் கதை எப்படி ஒரு சொசைட்டில பெரிய இம்பாக்ட் ஆச்சு, எத்தனை வருஷங்கள் ஆனாலும் அவங்களுடைய மறக்க முடியாத லெவலுக்கு கொண்டு போய் நிறுத்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் வந்து பேசியிருக்காரு. சோ இந்த புக் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா யாரை வந்து அன்போடு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்ணலாம். அது மட்டும் கிடையாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளாகவும் இந்த ப்ரெசன்டேஷன் இருக்கலாம் அப்படின்றதான் என்னுடைய ஒப்பீனியன். மறுபடியும் ஒரு நல்ல புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ரேணு சதீஷ். கண்டிப்பா வாசிச்சு பாருங்க. Thank you.